பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட சுலைமான் ஷா என்ற நபர் திங்கட்கிழமை ஸ்ரீநகரில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் கொல்லப்பட்ட மூன்று பயங்கரவாதிகளில் சுலைமான் ஷாவும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன விவரம் என பார்ப்போம். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளை தேடும் பணியை பாதுகாப்பு படையினர் தீவிரப்படுத்தினர். ஸ்ரீநகரில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டாச்சிகாம் பகுதியை நோக்கி பயங்கரவாதிகள் சென்றிருக்கலாம் என்ற தகவல் உளவுத்துறையால் வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீநகரில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹர்வானில் பாதுகாப்பு படையினரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடந்ததாகவும் எனவே அங்கு படைகள் குவிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆபரேஷன் மகாதேவ் என பெயரிடப்பட்ட தேடுதல் வேட்டையும் நடந்துள்ளது. அப்போது நடந்த துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பயங்கரவாதிகள் வீழ்த்தப்பட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்திய ராணுவம், ஜம்மு காஷ்மீரின் காவல்துறை மற்றும் சிஆர்பிஎஃப் இணைந்து நடத்திய இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகளான சுலைமான் ஷா, அபு ஹம்சா மற்றும் யாசிர் என அடையாளம் காணப்பட்டவர்கள் உயிரிழந்தனர். கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளில் ஒருவர் பஹல்காம் தாக்குதலின் மூளையாக செயல்பட்ட சுலைமான் ஷா என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிகிறது. எனவே கொல்லப்பட்ட மூன்று நபர்களும் பஹல்காம் தாக்குதலில் தொடர்பு கொண்டவர்களாக இருக்கலாம் என சந்தேகப்படும் நிலையில் அது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் இன்னும் வெளியிடப்படவில்லை. மேலும் இந்த மோதலின் போது கார்பைன் மற்றும் ஏ கே ஃபார்ட்டி செவன் போன்ற துப்பாக்கிகள், செவன்டீன் ரைபிள் கையெறி குண்டுகள் மற்றும் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.